வணக்கம் மக்களே, இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சைட் எங்கே நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் சத்தியமங்கலத்தில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதோட பில்டப் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு G+1 டைப்பில் ஆக மொத்தம் ஒரு 2200 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் பண்ண போகிறோம் இதை. அதுக்கு உண்டான இப்போ பேஸ்மெண்ட் ஒர்க்கு தான் நமக்கு போயிட்டுருக்கு. இப்போ பேஸ்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையுமே ஒரு கிரவுண்ட் லெவல்லேருந்து எல்லாம் ஒரு 3 ஃபீட்டு போடுவாங்க. ஆனால் இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 3.5, அதாவது 3.5 அடிக்கு மேலே நம்ம போட்டிருக்கோம் இதில். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையுமே கீழே நார்மலாக பார்த்தீங்கன்னா நமக்கு பீம் பேஸ் பெல்ட் பீம், அதாவது கீழே நம்ம போடுற plinth பீம் வந்து ஒரு முக்காலுக்கு முக்கால், அது 9 inch by 9 inch ஆறு 9 inch by 1 inch அந்த மாதிரி தான் போடுவாங்க 1 ஃபீட்டு. நம்ம ஆனால் ஒரு 1.5 அடிக்கு நம்ம பெல்ட்டே இதில் நம்ம தாராளமாக போட்டிருக்கோம். அதனால இதை வந்து சப்ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எப்போவுமே பேஸ்மெண்ட்டுங்கிறது சப்ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவோம். பேஸ்மெண்ட்டுக்கு மேலே உள்ளது வந்து சூப்பர் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். இந்த சப்ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட மொத்த பில்டிங்கோட பேஸே தாங்க போகிறது. அதனால இதோட பெல்ட் கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் பெருசாக போட்டனால லைஃப் நல்லா வரும். இன்னொன்று நான் ஆல்ரெடியே சொன்ன மாதிரி இது ஒரு G+1 building. அதனால இதில் தாராளமாக ஒரு 1.5 அடிக்கு முக்கால் அப்படிங்கிற சைஸில் நம்ம ஃபுல்லாக போட்டிருக்கோம். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் நார்மலாக பார்த்தது என்ன அப்படிங்கன்னா, நீங்கள் ஓவராலாக பார்த்ததுலேயே தெரியும், நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் வந்து இதில் ஃப்ளையாஷ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாமே கேட்கலாம், பிரிக்ஸ் யூஸ் பண்ணாமல் ஏன் ஃப்ளையாஷ் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஃப்ளையாஷ் எதனால நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஃப்ளையாஷ் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு அதோட ஸ்ட்ரென்த்து, அதாவது கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறது, பில்டிங் உட்காரத்துக்கான ஸ்ட்ரென்த் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். நமக்கு பிரிக்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப, நார்மல் சேம்பர் பிரிக்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப ஃப்ளையாஷ் பிரிக்ஸுக்கு வந்து கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இன்னொன்று வந்து நமக்கு மேலே சூப்பர் ஸ்ட்ரக்சரில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பிரிக்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து உங்களுக்கு ஹீட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பேஸ் சப்ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபில்லிங் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். அதனால தான் நமக்கு ஃப்ளையாஷ் பிரிக்ஸில் அதில் கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பிளாஸ்டரிங்கும் பார்த்தீங்கன்னா இன் அண்ட் அவுட் உள்ளேயும் பண்ணிவிடும் வெளிலையும் பண்ணிடுவோம். அதனால வாட்டர் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் நமக்கு இதாகாது. இந்த மாதிரி வீடு உங்களுக்கும் உங்கள் சொந்த இடத்துல கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் இல்லை, உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் பில்டிங் லேண்டு ஓரியன்டான எந்த டவுட்ஸ் இருந்தாலும் ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை இருக்குது. இது மாதிரி உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட்ஸ் எது வேணும்னாலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.